தாமரை எழுதிய உன்னை மட்டும் உயிர் தொட அனுமதிப்பேன். அனுமதி 5. இன்று விக்கி எனப்படும் விக்னேஸ்வர் எல்லோரும் ஹோமத்தில் அமர்ந்திருப்பதை பார்த்து அவனும் அங்கே போக வேண்டும் என்று கேட்க அவனை தூக்கி கொண்டு சென்று தன் மனைவியின் அருகே அமர்ந்தான் சிவேஸ்வர். அங்கிருந்து தாவி தன் தாத்தாவான பிரகதீஸ்வரரின் மடியை அடைந்தவன் தானும் ஆகுதியில் பொருட்களை போட வேண்டும் என அவனின் கையில் சிலவற்றை கொடுத்தனர். ஹோமம் முடிவில் சிவப்பு துணியில் தேங்காய், பழம் மற்றும் பல பொருட்களை மூட்டையாக கட்டி ஹோமத்தீயில் சேர்த்ததும் அனைவரும் எழுந்து வலம் வந்து விட்டு கும்பிட்டு பிரசாதம் எடுத்துக்கொண்டனர். தாத்தா பாட்டிக்கு பூஜை செய்த குங்குமம் கொடுக்க வந்தவளிடம் குங்குமம் எடுத்துக்கொண்ட பெரியவர்கள் விநாயகர் சந்நிதியை நோக்கி நகர சட்டென்று கீழே மண்டியிட்டு அமர்ந்த ராஜா ஜெயவர்மன் மதிவதனாவின் வலதுகால் பாதத்தை பற்றினான். அவன் குனிந்ததும் அன்னிச்சையாக பின்னோக்கி நகர முற்பட்டவளை அவன் அவளது கணுக்காலை இறுக பற்றி நகரவிடாமல் செய்தான். விக்கி ஹோமத்தில் பொருட்களை இட்டபோது சிதறிய தீக்கங்கானது அவள் மேல் பாதத்தில் தோலில் பட்டு லேசான எரிச்சல் இருந்தது. பூஜை சமயம் காயம்பட்டால் அனைவரும் பதட்டமடைவர் என்று சத்தமில்லாமல் தட்டிவிட்டு விட்டு இருந்ததை இவன் எப்படி கவனித்தான் என்ற ஆச்சரியத்துடன் அவனின் இழுவையில் சற்று தடுமாறி அவனின் குனிந்திருந்த தலையின் மேல் தன் கையை ஊன்றி சமாளித்தவள் வேகமாக கையை விலக்கி கொண்டாள். உற்று பார்த்தவனின் பார்வையில் செந்தாமரையென இருந்த பாதத்தின் சிவந்த வழுவழு சருமத்தில் புதிய 1 ரூபாய் அளவில் வட்டமாக ஆழ்ந்த சிவப்பிற்கு மாறி கன்றி போயிருந்தது தப்பவில்லை. வேக மூச்சுடன் அலைந்த விழிகளில் ஹோமத்தில் ஊற்றிவிட்டு வைக்கப்பட்டிருந்த தேன்பாட்டில் சிக்கியது. வேகமாக எழுந்தவன் அதை எடுத்து அவள் கையில் கொடுத்து, எரிச்சல் இருக்கிற இடத்துல தடவிக்கோ, எரிச்சல் குறையும், ஊண்டாகாது என்றவன் அவள் திகைத்து விழிப்பதைக் கண்டு சட்டென்று குனிந்து பாட்டிலை கவிழ்த்தி விரலின் நுனியில் ஒரு துளி தேனை எடுத்து சிவந்திருந்த இடத்தில் தடவியவன் பின் வேகமாக எழுந்தான். பிறகுதான் தான் இருக்கும் இடம், காலம், ஆள்கள் பற்றிய கவனம் வந்து கண்களை மட்டும் சுழற்றி பார்க்க அனைவரும் பூஜை முடிந்த மனநிறைவுடன் வீட்டிற்கு எடுத்துச் செல்ல வேண்டிய பொருட்களை கவனம் வைத்திருக்க யாரும் இங்கே நடந்த அவசர முதலுதவி சிகிச்சையை கவனிக்கவில்லை. ஒரு முறை விழிமூடி திறந்தவன் தன் கைக்குட்டையை எடுத்து கைகளை துடைத்துவிட்டு அங்கிருந்து விலகி வேகமாக தன் நண்பனின் அருகில் சென்று, ஷிவ், நான் கிளம்புறேன், எல்லோரையும் பார்த்தது எனக்கும் சந்தோஷம் என்றவன் எல்லோரையும் பார்த்து சிறு முறுவல் சிந்திவிட்டு பெரியவர் சிவப்பிரகாசத்தை நோக்கி கரம் குவிக்க, வீட்டுக்கு தானே போகிற ராஜா, எல்லாரும் சேர்ந்து போகலாம், அப்படியே ஹோட்டலுக்கு போகிறதா தான் ஏற்பாடு, நீ இன்னைக்கு எங்கள் விருந்தாளி கூட வந்து சாப்பிட்டுட்டு போகலாம் எனவும் மறுப்பாய் தலையசைத்து, வீடு ஆஃபீஸ்க்கு தேவையான ஃபர்னிச்சர் சொல்லியிருந்தேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுன்னு கால் பண்ணாங்க, மன்னிக்கணும் என்றவன் ஒரு தலையசைப்பில் நண்பனிடம் விடைபெற்று கிளம்பிவிட்டான்.
அவனையே பார்த்து கொண்டிருந்த மதிவதனா, என்ன டிசைன் இவன் என்று வியந்து குழம்பி தீப்புண்ணில் எரிச்சல் சற்றே குறைந்திருப்பதை உணர்ந்தவளாய் மெதுவாக நடந்து தன் வீட்டினருடன் சேர்ந்து கொண்டாள். ஜெயவர்மன் அவனுக்கே உரிய கம்பீரம் மற்றும் வேக நடையுடன் வெளியேறிச் செல்வதை சில நொடிகள் பார்த்து கொண்டிருந்த ஈஸ்வர பிரபு பூஜை முடிந்து அனைவரும் ஆயிரங்கால் மண்டபத்தின் வழியே வெளியே செல்லும் வழி நோக்கி நடக்கும்போது சிவேஸ்வரின் அருகில் வந்தார். இந்த பையனுடன் தான் நீ பார்ட்னர் ஆயிருக்கியா குமார்? அவன் ஆஃபீஸ்லையா மதி ப்ராஜெக்ட் பண்ண போறா என மெதுவான குரலில் கேட்டார். ஆமாம் சித்தப்பா என்றவன் முறுவலித்து, இனி அது எனக்கும் ஆஃபீஸ் எனவும் ம் என்றவரின் முகத்தில் இருந்த கேள்வியை புரிந்து கொண்டவனாக, அவனை பார்ட்னர்னு சொல்கிறத விட என் பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்லலாம் சித்தப்பா. சென்னையில் நாங்கள் ஒன்றா தான் படித்தோம். 4 வருஷமும் ஒரே ரூமில் தான் சேர்ந்து இருந்தோம். என் ஃப்ரெண்ட்ஸ் தான் அவன் ஃப்ரெண்ட்ஸும். காலேஜ் யூனிவர்சிட்டி டாப்பர் அவன். பொதுவாக யார்கிட்டையும் ரொம்ப பேச மாட்டான். அவன் உண்டு படிப்பு உண்டுன்னு இருப்பான். என்கிட்ட மட்டும் ஒரு பிரியம் அவனுக்கு. எனக்கும் தான் அவன் மேலே இனம் புரியாத பாசம். அவன் பிறப்பால் கேரளாவில் ஒரு ராஜவம்சம். ஆனால் அதை சொன்னால் கூட அவனுக்கு பிடிக்காது. ரொம்ப சிம்பிளாக இருப்பான். நான் பிஇ முடித்ததும் இங்கே வந்துட்டேன். அவன் டெல்லியில் வேலை பார்த்துட்டே எம்இ பண்ணான். அடுத்து துபாய் போயிட்டான். அங்கே ஒர்க் பண்ணவன் அடுத்து அங்கேயே சொந்தமாக கம்பெனி ஆரம்பிச்சிட்டான். 2 வருஷம் முன்ன அவன் அப்பா இறந்துட்டார். அப்போ தான் திரும்ப இந்தியா வந்தான். கேரளாவில் வர்கலா என்ற இடத்துல அவன் அம்மா இருக்காங்க. அங்கே நிறைய தொழில்கள் அவனுக்கு. ஆனால் அவனுக்கு அதில் ஆர்வம் இல்லை. அங்கே அவனோட கன்ஸ்ட்ரக்ஷன் ஹெட் ஆஃபீஸ் மாற்றிக்கிட்டான். அப்புறம் அங்கேருந்து சென்னையில் ஒரு பிரான்ச் ஆரம்பித்தான். அங்கே அவன் பண்ண ஒரு பெரிய மால் ப்ராஜெக்ட் வச்சு தான் இங்கே அதே மாதிரி பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ தான் என்ன கேட்டான், அதை பார்த்துக்க முடியுமான்னு. எனக்கும் அவங்க கூட சேர்ந்து பண்ணினா நல்லா இருக்கும்னு தோணுச்சு. ஒர்க்கிங் பார்ட்னர்ஷிப் போட்டுக்கிட்டேன். மதி நம்ம கம்பெனிலே ப்ராஜெக்ட் பண்ணால் காலேஜில் அதுக்கு வேல்யூ இருக்காது. சொந்த கம்பெனி வேலையே செய்யாமல் பேப்பர் மட்டும் கொடுத்துருக்காங்கன்னு டவுட் வரும். அதான் இந்த ஏற்பாடு செய்தேன் சித்தப்பா. நானும் அங்கே தானே இருப்பேன். ஆஃபீஸ் இங்கே நம்ம சுந்தரம் தாத்தா வீட்டு மாடியில் தான் போட்டிருக்கான். போட வச்சிருக்கேன். ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிட்டு அவன் கிளம்பிடுவான். அவனுக்கு அசிஸ்டண்ட்டாக இன்ஜினியரிங் முடித்த அனுபவம் உள்ள பையனை சென்னையிலேருந்து வர வச்சுருக்கான். இன்னும் பேப்பர் ஒர்க் பார்க்க ஆட்களை இன்றைக்கி தான் இன்டர்வியூ வச்சு செலக்ட் பண்ணினோம். சைட்டில் வேலை செய்ய ஆட்கள் எல்லாம் நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்கள வச்சு தனி டீம் பிரித்து செய்ய வைக்கணும். இனி நான் தான் பார்த்துக்கணும். ஆஃபீஸ் நம்ம வீட்டுக்கு எதிரவேங்கிறதுனால மதிக்கு போக வரவும் ரொம்ப ஈஸி. பாதுகாப்பும் கூட. நம்ம கண் பார்வையிலே இருப்பா என விளக்கமாக சொல்ல, இவ்வளவு வேலை நடந்திருக்கா, கெட்டிக்காரந்தான்.
உன் வயசுன்னா 30 இருக்கணும், கல்யாணம் ஆயிடுச்சா என்று கேட்டதும் சில நொடிகள் மௌனத்திற்கு பிறகு மறுப்பாய் தலை அசைத்து இன்னும் இல்லை எனவும் யோசனையாக பார்த்தார் ஈஸ்வர பிரபு. யோசிக்காதீங்க சித்தப்பா, வெளியிடத்துக்கு வேலை ப்ராஜெக்டுன்னு எல்லாம் போகையில் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தா சரி வராது. என் ஃப்ரெண்டு தங்கச்சி ரெண்டு பேரையும் எனக்கு தெரியும். இப்போ இருக்கிற நிலைக்கு அவன் பாதுகாப்பில் நம் பார்வையில் பக்கத்தில் இருக்கிறது தான் அவளுக்கும் நல்லது என அழுத்தமான குரலில் சிவேஸ்வர் சொல்லவும் தெளியாத முகத்துடன் தலையசைத்தார் ஈஸ்வர பிரபு. அழகுமலையின் வீடு. தன் அடிபொடிகளுடன் வேகமாக உள்ளே நுழைந்தான் திருமலை. கையிலிருந்த பெட்டியை தன் தந்தை அழகுமலை அமர்ந்திருந்த சோஃபாவிற்கு முன்பு இருந்த மேஜையில் தூக்கி கடாசியவன் பொத்தென்று எதிரே இருந்த ஒற்றை சோபாவில் அமர்ந்தான். பெட்டியை நிதானமாக திறந்து பார்த்த அழகுமலை அதில் அவருக்கு தேவையானவை இருப்பதைக் கண்டு மகிழ்ந்தவராய் சிறு வெற்று புன்னகை சிந்தியவராய், எவ்வளோ நாள் ஆட்டம் காட்டிட்டு இருந்தா அந்த பைய கொடுத்துட்டானா என்று மகன் திருமலையின் முகம் இறுக்கத்துடன் இருப்பது கண்டு என்ன என சிரிப்புடன் கேட்டார். நைனா, நீ சொன்ன வேலையெல்லாம் நான் சரியாக செஞ்சிட்றேன். நான் கேட்ட ஒரு விஷயம் உன்னால் சாதிக்க முடியல என கொதிப்புடன் மொழிய, எது என்று யோசித்த அழகுமலை, ஈஸ்வரன் கன்ஸ்ட்ரக்ஷன்காரங்க பொண்ணு விஷயமா? அவனுங்க தான் பணத்துக்கு மசியலை, நம்ம செல்வாக்குக்கும் மசியலையே. இந்த எலெக்ஷன் முடிஞ்சதும் பார்த்துக்கலாம்னு தானே சொன்னேன், இப்போ என்ன திடீர்னு? இல்லை நைனா, இன்னைக்கு அவ கூட ஒருத்தனை பார்த்தேன். அவன் ஆளும் தோரணையும் காத்திருந்தவன் பொண்டாட்டிய நேற்று வந்தவன் கொண்டு போன கதையாகிடுமோன்னு தோணுது எனவும் ஆர்ப்பாட்டகமாக சிரித்த அழகுமலை, எப்பவும் ஆசைப்பட்டா ஆனைமலை பங்களாவுக்கு தூக்கிட்டு போகிறதானே உன் வழக்கம். என்ன இது கொஞ்சம் பெரிய இடம், அதான் நானும் அடக்கி வாசித்தேன், சரி வராது போலவே என கடுப்பாகவே பார்த்தான் திருமலை. அப்போது அவன் அடியாட்களில் ஒருவன் அங்கே வந்தான். அண்ணே, அந்த காரில் வந்தவன் அண்ணியோட அண்ணனுக்கு சிநேகிதமா. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ பெரிய பில்டிங்க்கு வேலை செய்ய எடுத்து செய்கிறாங்களாம். அண்ணி வீட்டு எதிரில் தான் ஆஃபீஸ் போட்டு தங்கியிருக்கிறானா. அவன் கேரளக்காரனா, ரொம்ப பெரிய இடம் போல தெரியுதுன்னு சொல்கிறாங்க. நாளைக்கு முழுக்க விசாரித்து சொல்ல சொல்லியிருக்கு, விவரம் வந்துடும். அப்புறம் நாளை காலை அண்ணி வீட்டிலேருந்து ஆனைமலை கொடிக்குளம் பக்கத்தில் மலை மேலே இருக்கிற குலதெய்வம் கோயிலுக்கு போகிறாங்களாம் எனவும் அழகுமலையின் கண்கள் மின்ன முகத்தில் வஞ்சப்புன்னகை மிளிர, பிறகென்ன அங்கே போ, அந்த மலைக்காட்டு பகுதி எந்த பிரச்சனையும் இருக்காது, முடிஞ்சா அங்கேயே வச்சு தாலி கட்டிட்டு நம்ம பங்களாக்கு தூக்கிட்டு போயிரு, என்ன வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் என்ற தந்தையை கடவுளை கண்ட பரவசத்துடன் பார்த்தான் திருமலை.
அன்று தன் பொறுப்பு முடிந்தது போல் ஓட முற்படும் வீரசேனனை நோக்கி திரும்பியது இளவரசி சந்திராம்பிகையின் புன்னகை முகம். என்ன பதட்டம் வீரரே? மருதபுரியின் அரண்மனைக்கு வருவது அவ்வளவு பிடித்தமில்லாத வேலையா எனக் கேட்க, அப்படியில்லை தேவி, நாளை என் நண்பனை ஒரு இடத்தில் சந்திப்பதாக ஏற்பாடு. நான் செல்லவில்லை என்றால் பதறிவிடக்கூடும், அதனால்தான். ஓ, நாளை மறுநாள் இந்திர விழா ஆரம்பமாகிறது வீரரே. தாங்களும் தங்களது நண்பரும் மருதபுரியின் அரண்மனை விருந்தினர்களாக அதில் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும். நாம் அரண்மனை சென்று அடைந்ததும் தங்கள் நண்பருக்கு தகவல் அனுப்பி அவரையும் அழைத்து வரச் செய்யலாம். கவலை வேண்டாம் எனவும் மறுக்க வழியின்றி தலையசைத்து, தங்களின் கட்டளையை மீற முடியுமா தேவி என பாவனை விளங்காத குரலில் கூறவும், கட்டளை அல்ல வீரரே, வேண்டுகோள், விழாவிற்கான அன்புடன் கூடிய அழைப்பு என எடுத்துக்கொள்ளுங்கள் எனவும், இளவரசின் வாய்மொழியிலிருந்து எது வந்தாலும் அது கட்டளை போலவே தோற்றமளிக்கிறது என்று வீரசேனனின் குரலில் இருந்தது என்ன? மென்முறுவல் சிந்தியவள் வேங்கையரை நோக்கி திரும்பி, தாங்களும் விழாவில் கலந்து கொள்ள தங்களது குடும்பத்துடன் வரலாமே வேங்கையரே என அழைப்பு விடுவிக்கவும், இல்லை இளவரசி, தங்களுடன் வந்துவிட்டு நான் சோலையூர் திரும்பி வர வேண்டும். விழாவிற்கு எங்களது காணிக்கை பொருட்களை எடுத்துக்கொண்டு மீண்டும் வருகிறேன். இப்போது சோலையூர் சென்று மருத்துவரை பார்த்துவிட்டு பல்லக்கில் கிளம்பலாமாமா எனவும், காலை விடுதலுக்கு முன் கொடியேற்றத்துடன் விழாவை துவங்க வேண்டும். தங்கள் அறியாதது அல்ல வேங்கையரே, எனவே அதற்கு எல்லாம் நேரமில்லை எனவும், விழாவை விட தங்களின் உடல் நலம் அருமை தேவி, வேங்கையர் சொல்வது போல செய்வதே நலன் என்று இடைமறைத்தான் வீரசேனன். படர்ந்த புன்னையுடன் வேங்கையரை நோக்கி சம்மதம் என்று தலையசைத்தவள் வசந்தமாலையின் புரவி நோக்கிச் சென்றாள். புதிதாக வந்த ஒருவன் தங்களின் தேவிக்கே அறிவுரை கூறுவதையும் எப்போதும் தன் மனதின் வழி செல்பவளான இளவரசி அவனின் வாய்மொழிக்கு கட்டுப்படுவதையும் கண்டு வியப்புடன் இருவரையும் மாறி மாறி பார்த்தார் வேங்கையர். இளவரசி சந்திரவதனாம்பிகையின் புரவியை வீரசேனனின் புரவி தொடர காவல் வீரர்களின் புடைசூழ செல்வதை கோபத்துடன் வெறித்தன மறைந்து நின்ற குள்ளனின் விழிகள். சோலையூரை அடர்ந்து ஒரு நாழிகையில் இளவரசியின் காயத்திற்கு மருந்தும் குணப்படுத்த மற்றும் ஓய்விற்கான மருந்தும் அளிக்கப்பட துயிலும் இளவரசியை சுமந்தபடி வேங்கையர், வீரசேனன், வசந்தமாலை மற்றும் வேங்கையரின் காவல் படை வீரர்கள் பாதுகாப்பில் மருதபுரி கோட்டையை நோக்கி கிளம்பியது பல்லக்கு. மருதபுரி கோட்டை மருத நாட்டின் தலைநகரம். வயலும் வயலை சார்ந்த இடமும் மருத நிலமாகும்.
வற்றாத வைகை நதியின் கருணையால் வளமிக்க வயல்களைக் கொண்ட நாடு மருதநாடு. அதன் தலைவன் பெருவளத்தான் நன்மாறன். வீரமும் அன்பும் கொடையும் மிகுந்த தலைவன். நன்மாறனின் தலைவி மருதநாட்டின் அண்டையிலிருந்த முல்லைவனத்தைச் சேர்ந்த ஆதிரை மாதேவி. அவர்களின் பெருந்தவத்தால் விளைந்த செல்வி இளவரசி சந்திரவதனாம்பிகை. சந்திராம்பிகையின் ஐந்தாவது அகவையில் நிலமெங்கும் பரவிய ஆட்கொல்லி நோயில் விழுந்த ஆதிரை மாதேவி மருத்துவம் பலனளிக்காமல் இறைவனடி சேர்ந்து விட்டார். அதன்பின் தந்தையால் கண்ணின் மணி போல காக்கப்பட்டு வளர்க்கப்பட்ட இளவரசி சந்திரவதனாம்பிகை சிறுவயதிலிருந்தே அன்பு மற்றும் வீரத்தின் விளைநிலமாய் இருந்தாள். பெண்களுக்கே உரித்தான அழகு, அன்பு, பொறுமை, அடக்கம், நுண்ணறிவு போன்ற அனைத்து நல்லியல்புகள் கூடி நின்றாலும் வீர மறவ பெண்ணிற்கு உரிய துணிச்சல், வேகம், ஆழ்ந்த அறிவு, போர்க்கலைகளில் ஆர்வம் போன்ற இயல்புகளும் அவளிடம் குவிந்து கிடந்த காரணத்தால் மருதநாடு மக்களின் பேரன்பிற்கு உரியவளாகி விட்டவள். தங்களின் அன்பான அரசனிற்கு பிறகு அரசாளப் போகும் அரசியாகவே அவளை எண்ணத் தொடங்கிவிட்டனர் மருதநாடு மக்கள். மருதபுரி கோட்டையானது மிகவும் பலம் வாய்ந்தது. 1000 யானைகள் வந்தாலும் தகர்க்க முடியாத உறுதியுடைய கருங்கல் சுவர், 10 அடி தூரத்திற்கு ஒன்றாக நின்ற காவல் கோபுரங்கள், சுவற்றை ஒட்டி வில் வேல் கொண்டு தாக்க இயலாதபடியாக பல அடி தூரத்திற்கு 50 அடி ஆழம் கொண்ட அகழியும் அதில் நிறைந்து நிற்கும் நீரும் அதில் வளர்க்கப்பட்ட முதலைகளும் கோட்டைக்கு பலமான காவலாகும். மருதபுரி நகரைச் சுற்றி அடர்ந்து நின்ற மருத மற்றும் கடம்ப மரங்கள் நிறைந்த அகண்ட வனம் இயற்கை அன்னையால் அமைக்கப்பட்ட முதல் கட்ட காவலாக நின்றது. இவற்றையெல்லாம் எண்ணியபடியும் பார்வையிட்டபடியும் வந்த வீரசேனனின் விழிகளில் தெரிந்த கூர்மைக்கு பொருள் என்னவோ? தொடரும்.